மத்தேயு புத்தகம் 10ஆம் அதிகாரம் 16.
ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள்.
நல்லா தெரிஞ்சுக்குங்க. ரெண்டு விஷயங்கள் விசுவாசிகள் அல்லது ஊழியரை பார்த்து சொல்லப்பட்டிருக்கு. யாரை போல கபடற்றவர்களா இருங்க, புறாவை போல கபடற்றவர்களா இருங்க. ஆனால் சர்ப்பத்தை போல எப்படி இருங்க? ஜாக்கிரதையாய் வினா உள்ளவர்களாய் இருங்கள். ஏன்னா நாம ஓநாய்களுக்குள்ளாக இருக்கிறோம், கர்த்தரை அறியாத இடத்துல இருக்கிறோம். அவங்க மத்தியில நீங்க எப்படி இருக்கணும்னு யோசிங்க. என்ன செய்வாங்க உங்களை? 17.
மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள். அவர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் சாட்சியாக என் நிமித்தம் அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போகப்படுவீர்கள். அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்று என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டுவது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர்.
நல்லா கவனிங்க. ஆண்டவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாருன்னா, வரத்தை கொடுத்து விட்டார். அற்புதம் அடையாளங்களை செய்யுங்கள்னு சொல்லிட்டாரு. அதுவும் இலவசமாய் செய்யுங்கள், எதையும் விலையை போட்டு வித்துறாதீங்க. அவங்க அவங்க தேவைகளை சந்தித்தால் உங்களுடைய சாப்பிட்றது மற்ற வேலையை நீங்க பாத்துக்குங்க. ஆனா நீங்களா எங்கேயும் போய் கர்த்தர் கொடுத்த ப்ராடக்டை தயவு செய்து விற்காதீங்க. அடுத்து எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா நீங்க ஓநாய் போன்ற குணாதிசயம் உள்ள ஒரு இடத்துல போய் ஊழியம் பண்ண போகிறது. ஆகையால் அவங்க உங்களை அடிப்பாங்க, கொல்லுவாங்க, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகையால் எதை பேசுவோம், அந்த இடத்துல என்ன பண்ணுவோன்னு கூட நீங்க கவலைப்பட வேண்டாம். அதையெல்லாம் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். இது எல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. சொல்லிட்டு அடுத்து ஒரு முக்கியமான இடத்திற்கு போய் விடுகிறார். அவங்களுக்கு எது முக்கியம் என்பதை காண்பிக்கிறார். இந்த உலகத்துல எதுக்கு நீங்க பயந்து வாழ வேண்டும். அடுத்து என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், இப்ப நான் இதெல்லாம் சொன்னேன் பாத்தீங்களா, இதற்கெல்லாம் கீழ்ப்படிந்து வாழுவதற்கு என்ன தேவை, என்ன இருந்தா இப்ப நான் சொன்ன எல்லாத்துக்கும் நீங்க கீழ்ப்படிந்து நடக்க முடியும் என்று சொல்லி இந்த அதிகாரம் நிறைவடைகிறது. பாருங்க என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பாருங்களேன். 23வது வசனம்.
ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினால் மறு பட்டணத்திற்கு ஓடிப்போங்கள்.
மறு பட்டணத்துக்கு ஓடுங்க. எந்த தேவனாவது இப்படி சொல்லுவாங்களா? உங்களை யாராவது துன்பப்படுத்தினா don't worry, உங்களுக்கு பதிலாக கூட நின்று யுத்தம் பண்ணி ஒருத்தனையும் விட மாட்டேன், கை காலை உடைத்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எங்க மியூசிக் போடுறவர் காணா. இப்ப இவர் என்ன பண்ணிருக்கணும்? தட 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 தடன்னு போயிருக்கணும்.
அப்படியே நீங்க எல்லாம் ஆமே நல்ல இல்லையான்னு கத்தி இருக்கணும். ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா சொன்னாரு? உங்களை ஒரு பட்டணத்துல துன்பப்படுத்தினா தட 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 ஆமே ஆமே ஆமே, புரியா புரியா புரியா, நீங்க வேற பக்கம் ஓடி போயிருங்க. இது என்ன ஆண்டவரே, இது பஞ்சு டயலாக் இப்படி விடக்கூடாது, உங்களுக்கு தெரியல. துன்பப்படுத்தினா நான் வந்து அடி வெட்டி எல்லாத்தையும் கொன்னு போடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சூப்பரா இருக்குமே. பா, அது சினிமால, இது சினிமா இல்லை, இது யதார்த்தம். ஆண்டவர் வல்லமையுள்ளவர், பிசாசுகளை துரத்துவதற்கு வல்லமையை கொடுத்தவர். அவர் தான் இவங்களை பார்த்து சொல்றாரு, நீ ஓடி விடு. என்ன ஆண்டவரே, பிசாசையே நாங்க விரட்டுறோம், பிசாசை பார்த்து ஓடு என்று ஆண்டவர் சொல்லவில்லை. யாரை பார்த்து ஓட சொல்லுகிறார்? மனுஷங்களை பார்த்து ஓட சொல்லுகிறார். நாம நைட்டு பயந்துகிட்டு இருக்கிறோம், பேய் பிசாசுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், மனிதன் உன்னை துன்பப்படுத்தினால் கர்த்தருக்கு விரோதமாய் அவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம், நீங்கள் விலகி போங்க. அப்படின்னு என்ன, அவங்களோட சண்டை போட்டு கொண்டு இருக்காதீங்க. மறு பட்டணத்துக்கு போங்கன்னா விட்டு கொடுங்கள், அங்க போயிட்டு எதிர்த்து நிக்க வேண்டாம். ஆனா நம்ம சினிமா மாதிரி இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டியை மாத்தி வச்சிருக்கிறோம். The same அதே மாதிரி மெத்தடை இயேசு கிறிஸ்துகிட்டையும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அப்படி பேசலன்னு உடனே அவர் அந்த வசனத்தை எல்லாம் மறைச்சு வேறு ஒரு போதனையை இன்றைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அவர் சொல்லுகிறார், தாழ்மையாக நீங்கள் என்ன செய்யுங்க, விட்டு கொடுங்கள். அடுத்த ஒரு முக்கியமான வார்த்தையை சொல்லுகிறார், 24, சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. சீஷன் தன் போதகனை போல, வேலைக்காரன் தன் எஜமானை போல இருப்பது போதும். வீட்டு எஜமானையே பெயல்செபூல் என்று சொல்வார்களானால் அவன் வீட்டாரை அப்படி சொல்லுவது அதிக நிச்சயம் அல்லவா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பொழுதெல்லாம் என்னை உயர்த்துகிறேனோ, பெருமையாய் வைத்துக் கொள்ளுகிறேனோ, அப்பொழுதெல்லாம் நான் இயேசுவுக்கு எஜமானனாய் போய்விடுகிறேன். புரியுதா உங்களுக்கு? பயங்கர ஆபத்து. இன்றைக்கு விசுவாசிகள் எடுக்கிற அந்த ஸ்டாண்ட் பாயிண்ட் அப்படிங்கிறது பயங்கரமான ஆபத்து. மறைமுகமாக நான் இயேசுவுக்கே எஜமானனாய் மாற விரும்புகிறேன். அவர் அதனாலதான் சொல்லுகிறார், சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. சீசன் எஜமானை போல இருந்தது போதும் அப்படிங்கிறார். என்னையே பெயல்செபூல் என்று சொன்னால் உங்களை அப்படின்னு கேட்கிறார். என்னை துன்பப்படுத்தினால் உங்களையும் என்ன செய்வார்கள்? துன்பப்படுத்துவார்கள். அவங்களுக்கு பயப்படாதீங்க. ஏன் பயப்படக்கூடாது? ஒரு விஷயத்துக்கு ஆண்டவர் பயப்பட வேணாம்னு சொன்னா, ஏன் ஆண்டவரே நாங்கள் பயப்படக்கூடாது? அவங்க தான் கொல்ல வராங்களே, பயப்படாதீங்க. என்ன பண்ண போறீங்க? எங்களை காப்பாத்த போறீங்களா? கண்டிப்பா உங்களை காப்பாத்த போறேன். எப்படி காப்பாத்த போறேன்? 28வது வசனம்.
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள்.
பாத்தீங்களா? உங்கள் சரீரத்தை மாத்திரம் தான் கொல்ல போறாங்க, அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. ஐயோ, திடீர்னு ஒருத்தன் வர்றான், உன் கையை வெட்ட போறேன்னு பயப்படாதப்பா, உன் காலை வெட்ட போறேன்னு பயப்படாத, thank you. கண்ணை நோண்டிருவேன்னு பயப்படாத, ரொம்ப thank you. தலையை மட்டும் வெட்டிக்கிறேன். ஆண்டவரும் அதான் சொல்றாரு, உன் கையை வெட்டுகிறவனை பார்த்து பயப்படாத, உன் கண்ணை எடுக்கிறவனை பார்த்து பயப்படாத, உன் தலையவே வெட்டிட்டாலும் என்ன செய்யாத, பயப்படாத. ஐயோ, அதுக்கப்புறம் எப்படி பயப்பட முடியும்? நம்ம தான் செத்துருவோமே. என்ன ஆண்டவரே சொல்ல வர்றீங்க? அவங்க சரீரத்தை மாத்திரம் கொல்லுவார்கள், நான் ஆத்துமாவை சரீர எல்லாத்தையும் அழிக்கக்கூடியவன். அப்படியானால் அவர்கள் உங்கள் சரீரத்தை கொல்ல முடியும், உங்களை கொல்ல முடியாது. அதனால பயப்படாதீங்கன்னு சொல்றாரு. இது சரியா? உங்களை நான் எப்படி வேணாலும் காப்பாத்திடுவேன், அதனால தைரியமா இருங்க அப்படின்னு சொல்றது சரியா? உங்களை எப்படி வேணாலும் காப்பாத்திடுவேன்னு சொன்னா யாரு வேணாலும் தைரியமா இருக்கலாம். உண்மையிலே நான் மறுமையின் வாழ்க்கையை நம்புகிறேன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார். எந்த வாழ்க்கைக்காக? இனி ஒரு நித்திய வாழ்க்கைக்காக எனக்கு மரித்தாருங்கிறத 100% நாம் நம்பினால் இந்த உலகத்திலிருந்து நான் புறப்பட்டு போறதுக்கு பயப்பட மாட்டேன். கரெக்ட் தானே? தெனாலிராமன் கதையை அடிக்கடி இந்த மாதிரி சொல்லுவார்கள். இந்த தெனாலிராமன் ஒரு முறை இந்த மந்திரிகள் எல்லாம் பொறாமைப்பட்டு இவரை எப்படியாவது மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த தெனாலிராமனை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ராஜாட்ட போய், இந்த மாதிரி ஒரு முனிவர் எங்களுக்கு ஒரு கருத்தை சொன்னார். என்ன அப்படின்னா, மலை உச்சியில போய் பயங்கரமான பள்ளம் இருக்கிறது, அந்த பள்ளத்தில் குதித்து விட்டால் அவர்கள் உடனடியாக மோட்சம் போய் விடுவார்கள், அவர்களுக்கு வேற எந்த பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று சொல்லிவிட்டார் அப்படின்னு ராஜா கிட்ட இவங்க போய் தைரியமா சொல்றாங்க. உடனே ராஜாவால் அதை நம்ப முடியல. என்ன இதை நம்ப முடியவில்லையே, நீங்கள் அதிகமாய் நம்பிக்கை வைத்திருக்கிற வேண்டுமானாலும் தெனாலிராமனை கூட்டிட்டு போய் அந்த மாதிரி நாம குதிக்க வைத்து மோட்ச பயணம் அனுப்பிவிட்டால் உங்களுக்கு நம்புவீங்கல்ல? ரைட்டு. ராஜா நம்பிட்டாரு. எங்க தெனாலிராமனை கூட்டிட்டு வாங்கய்யா அப்படின்னு உடனே கூட்டு வர்றாங்க. நேரா கொண்டு போய் மலை உச்சியில நிப்பாட்டிட்டாங்க. இவருக்கு என்ன சொல்லி தப்பிக்கிறதுன்னு தெரியல. கடைசி தள்ளி விட போகும்போது அரசே அப்படின்னு நிக்கிறாரு. என்ன அப்படி? இதுல தள்ளி விட்டா நாம நேரடியா மோட்சம் போயிருவோம் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? உங்களுக்கு இல்ல. அதனாலதான் என்ன வச்சு என்ன பண்றீங்க, டெஸ்ட் பண்றீங்க. சரி, எனக்குமே நம்பிக்கை இல்லை. ஆனா இதுல முழுசா நம்புறது யாரு? இந்த ஆளுக. அப்ப முழுசா நம்பிக்கை வச்ச ஒரு ஆளை தள்ளி விடுறது முக்கியமா, நம்பிக்கையே இல்லாத ஆளை தள்ளி விடுறது முக்கியமா? நீங்களே சொல்லுங்க அப்படின்னு உடனே ராஜா யோசிக்கிறாரு. கரெக்டு, நம்பிக்கையே இல்லாத ஆளை தள்ளி விட்டு என்ன வேணாலும் நடந்துருமே, நம்புற ஆட்கள் எல்லாம் யாரு அப்படின்னு உடனே இவங்க எல்லாம் கையை கீழே போட்டுட்டு இருக்காங்க. நீங்க தானே நம்புனீங்க? இல்ல இல்ல, இப்ப எங்களுக்கும் கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. அப்ப ஒரு விஷயத்தை நம்பாதவர்களுக்கு அது முக்கியம் இல்ல. நீங்கள் நானும் நம்புறோம், இனி எங்களுக்கு ஒரு நித்திய வாழ்க்கை இருக்க போகுது. அதே சமயத்துல கர்த்தரை அறியாதவர்களை தேவன் நரகத்திலே அழிப்பார் அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யறோம்? நம்புறோம். அப்ப சரி, நீ தான் நம்புறல, இப்பவே உன்னை கொல்றேன் அப்படின்னு ஒருத்தன் என்னைய கொல்ல வரும் பொழுது அலறி அடிச்சு ஓடுறேன் நான். ஐயோ, நான் தெரியாம ஏதோ சொல்லிட்டேன்ப்பா, நீ பாட்டுக்கு கொல்ல வர்ற. புரிகிறதா நமக்கு? என்னுடைய ஜீவனையே கொடுக்க அங்க நின்னேன்னு சொன்னா தைரியமான இனி வரும் உலகத்தை 100% நம்பிக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களுடைய சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. அதுக்காக யாரும் இப்ப அப்படி நடக்கல, ஆனா வேறு மாதிரி நடக்கிறது. என்னன்னா, இந்த சரீரத்திற்காக நாம் என்ன பண்றோம்னா பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சரீரம் நாளைக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏமாற்று வேலை செய்கிறது, தப்பு தண்டால போய் விழுகிறது. எவ்வளோ மோசமான விஷயங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், அநீதியான காரியங்களை செய்கிறோம். அற்பத்தனமான இந்த வாழ்க்கைக்காக இனி வரும் வாழ்க்கை உண்மை என்றால் இன்றைக்கு அற்பத்தனமான எதையும் நான் செய்ய மாட்டேன். என் சரீரத்தை போதை வஸ்துகளால் அழிக்க மாட்டேன். என் சரீரத்திற்கு விரோதமா எந்த அநீதியையும் நான் செய்ய மாட்டேன். கரெக்டா இருப்பேன். ஏன்னா நான் 100% நம்புகிறேன். இன்னைக்கு நாம நம்புகிறோம் என்கிற பெயர்ல வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆகவேதான் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள். எதுக்கு பயப்படுறீங்க? உயிர் போனாலும் நீங்க என் கூட தானே இருக்க போறீங்க, எதுக்கு பயப்படுறீங்கன்னு ஆண்டவர் கேட்கிறார்.